அனைவருக்கும் வணக்கம். மேஷ ராசியில் சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய காலமே சித்திரை மாதம். மேலும் சூரியன் மேஷ ராசிக்கு மாறக்கூடிய நாளில்தான் தமிழ் புத்தாண்டானதும் பிறக்க இருக்கிறது. இந்த குரோதி தமிழ் புத்தாண்டின் முதல் மாதமான சித்திரை மாதத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதை பத்தின பல முக்கியமான கணிப்புகளை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். அதனால துலாம் ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. துலாம் ராசிக்கு சித்திரை மாதம் கிரகங்களின் நிலை பெரும்பாலும் சாதகமாகவே இருக்கின்றன. எதிர்பாராத திருப்பங்கள் வாழ்வில் ஏற்படும், நினைத்ததை முடிக்கும் அமைப்பும் உண்டாகும். துலாம் ராசிக்கு சித்திரை மாதத்தில் நிலவுகின்ற கிரகங்களின் நிலையை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது பெரும்பாலான கிரகங்கள் உங்கள் ராசிக்கு ஏழாவது வீடான களத்திர ஸ்தானத்திலும், ஆறாவது வீடான நோய் கடன் மற்றும் வழக்கு ஸ்தானத்திலும், ஐந்தாவது வீடான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலும் சஞ்சாரிக்கின்றன. துலாம் ராசிக்கு சித்திரை மாதத்தில் கிரகங்களின் சஞ்சாரம் பெரும்பாலும் சாதகமாகவே இருக்கின்றன. எதிர்பாராத திருப்பங்கள் வாழ்வில் ஏற்படும், நினைத்ததை முடிக்கும் அமைப்பும் உண்டாகும். சித்திரை மாத துவக்கத்திலேயே புதனால் துலாம் ராசிக்காரர்களுக்கு பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த சாதகமான மாற்றங்களும் நிகழும். வெளிநாடு முயற்சி செய்பவர்களுக்கு இந்த முயற்சிகள் பலனளிக்கும் மாதமாக இருக்கும். சுயதொழில் செய்பவர்களுக்கும் அலுவலக வேலையில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த விஷயங்களை வெளிப்படையாக பேசி உயர் அதிகாரிகளின் ஆதரவுடன் பெற முடியும். ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி ஏற்படக்கூடிய செவ்வாய் பெயர்ச்சி அலுவலக வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, வெகுமதிகள் உள்ளிட்டவற்றை பெற்றுத்தரும். துலாம் ராசிக்காரர்களுக்கு கடன் குறையும் மாதமாக இந்த சித்திரை மாதம் இருக்க போகின்றது. ஏப்ரல் மாத இறுதியில் நடக்க இருக்கும் சுக்கிரன் பெயர்ச்சி துலாம் ராசிக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்த இருக்கிறது. திருமண பேச்சுவார்த்தையில் இருந்த தடைகள் சித்திரை மாதம் மூன்றாம் வாரத்திற்கு பிறகு அகலும். வாகன யோகம், பார்ட்னர்ஷிப், தொழிலில் நல்ல லாபம், ஆபரணங்கள் சேர்க்கை உள்ளிட்டவையும் ஏற்படும். சித்திரை மாதம் துவங்கி முதல் பத்து நாட்களுக்கு துலாம் ராசிக்காரர்களுக்கு எதிலும் நிதானமாக இருப்பது நல்லது. தீவிரமாக முயற்சி செய்தால் கூட காரிய தடைகளும் முயற்சிகளுக்கு பலம் இல்லாத சூழலும் ஏற்படும். பிள்ளைகள் வழியில் பிரச்சனைகள் உண்டாகும். வீட்டில் சுப காரிய தடைகள் ஏற்படலாம். செவ்வாய் பெயர்ச்சி உத்தியோகத்தில் வளர்ச்சியை கொடுத்தால் கூட பொருளாதார ரீதியாக ஒரு சில தடைகளை ஏற்படுத்தும். வாழ்க்கை துணையால் செலவுகள் அதிகரிக்கலாம். பொருளாதாரம் உயர்ந்தால் கூட அதற்கு உரிய செலவுகளும் வரும். குறிப்பாக வாழ்க்கை துணைக்கு உடல் நலன் ரீதியாக ஏதேனும் பாதிப்புகள் ஏற்படுத்த மருத்துவ செலவுகளும் அதிகரிக்கலாம்.
துலாம் ராசிக்கு சித்திரை மாதம் பத்து நாட்கள் முதல் பதினைந்து நாட்கள் வரை பல விதங்களில் தடங்கள், நெருக்கடி மற்றும் செலவுகள் ஏற்படலாம். ஏப்ரல் இறுதியில், அதாவது சித்திரை மாதத்தில் இரண்டாவது வாரத்திற்கு பிறகு எல்லா விஷயங்களுமே வாழ்க்கை முன்னேறுவதை காண்பீர்கள். பொருளாதாரமும் வலுப்படும். துலாம் ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பெயர்ச்சி எட்டில் மறைவது விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தும். அது மட்டுமல்லாமல் குருவின் பார்வைப்படும் வீடுகளால் குடும்ப ஆதரவு, பயணத்தால் ஆதரவு உள்ளிட்டவை ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ள வேண்டும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். எதிர்பாராத பண வரவுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. மாத பிற்பகுதியில் ராகு சாதகமாக இருப்பதால் முன்னேற்றத்திற்கு தடை இருக்காது. புதிய பொருட்களின் சேர்க்கையும் உண்டாகும். ஒரு சிலருக்கு பயணங்களும் அதன் மூலம் ஆதாயமும் ஏற்படும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். ஆனால் குடும்பத்தில் அடிக்கடி வீண் விவாதம், கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். ஒருவரை ஒருவர் அனுசரித்து போவது நல்லது. மாதத்தின் பிற்பகுதியில் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் உண்டாகும். பிள்ளைகள் வகையில் பெருமை சேரும். உறவினர்கள் வருகையும் அவர்களால் உதவியும் கிடைக்கும். ஆனால் மாத கடைசியில் அவர்களில் ஒரு சிலரால் பிரச்சனைகளும் ஏற்படலாம் என்பதால் பொறுமையை கடைபிடிப்பது அவசியம். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். உடல் நலன் அடிக்கடி பாதிக்கப்படக்கூடும். உடனுக்குடன் சிகிச்சை எடுத்துக் கொள்வதும் நல்லது. உத்தியோகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும். ஆனால் சக ஊழியர்கள் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். கூடுமான வரை உங்கள் பணிகளில் மட்டுமே கவனம் செலுத்துங்கள். உயர் அதிகாரிகளுடன் பேசும் பொழுது பொறுமையை கடைபிடிக்கவும். தொழில் வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். போட்டிகளும் அதிகரிக்கும். சக வியாபாரிகளால் மறைமுக எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டி வரும். வீண் அலைச்சலும் அதனால் மனசோர்வும் உடல் அசதியும் ஏற்படலாம். வியாபாரத்தை முன்னிட்டு வெளியூர் பயணங்களும் மேற்கொள்ள நேரிடும். குடும்பத்தை நிர்வகிக்கின்ற பெண்களுக்கு குடும்பத்தில் அனைவரையும் அனுசரித்து போவது நல்லது. மாத பிற்பகுதியில் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு மனதிற்கு உற்சாகத்தை கொடுக்கும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் தங்கள் பொறுப்புகளில் மிக கவனமாக இருப்பதும் அவசியம். பொருளாதாரத்தினை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்படாது என்றாலும் செலவுகளை குறைத்துக் கொள்வதன் மூலம் கடன் வாங்கும் பிரச்சனைகளிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. கவனம் தேவை. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். திருமண முயற்சிகளும் வெற்றியை கொடுக்கும். வாகன யோகம் உண்டாகும். வேலையை பொறுத்தவரை வேலை சுமை சற்று அதிகமாகவே இருக்கும். அந்த வேலையை திறம்பட செய்வதன் மூலம் எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைப்பதற்குரிய வாய்ப்புகளும் ஏற்படும். தொழிலை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்கும். இருப்பினும் தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் செய்வதற்கு முன்பு ஒரு முறைக்கு பல முறை யோசித்து உடன் இருப்பவர்களிடம் ஆலோசித்த பிறகு முடிவு எடுப்பது நன்மையை தரும். அடுத்ததாக பாதம் மூன்று நான்கு சித்திரை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு சப்தம குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு உண்டாவதால் தொழில், உத்தியோகம் போன்றவற்றில் உங்கள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். செல்வாக்கு உயரும். ஒரு சிலருக்கு புதிய வேலை அமையும் என்றாலும் மே ஒன்று முதல் குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்க இருப்பதால் செயல்களில் சங்கடம் தோன்றலாம். அதே நேரத்தில் உங்கள் நட்சத்திரநாதன் ஏப்ரல் இருபத்தி ரெண்டு ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்க இருப்பதால் உங்கள் ஆற்றல் வெளிப்படும். உடல் நிலையில் இருந்த சங்கடங்கள் விலகும். எதிர்ப்புகள் இல்லாத நிலை உருவாகும். வழக்குகளும் உங்களுக்கு சாதகமாகும். முயற்சிகளில் இருந்த தடைகளும் விலகும். உங்கள் ராசிநாதன் மாதம் முழுவதும் எதிர்மறையாக சஞ்சரிப்பதால் எதிர்பாலினரிடம் எச்சரிக்கை அவசியம். யாரை நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் ஒப்படைக்க வேண்டாம். அது சங்கடத்தில் முடியும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும். பெண்களுக்கு இது யோகமான மாதமாக இருக்கும். விருப்பங்களும் பூர்த்தியாகும். வாழ்க்கை துணையுடன் இணக்கமான நிலை ஏற்படும். பிள்ளைகள் நலனில் கவனம் செலுத்துவது அவசியம். மாணவர்களுக்கு மேற்படிப்பு பற்றிய சிந்தனை மே ஏழாம் தேதிக்கு பிறகு நிறைவேறும். அடுத்ததாக சுவாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் நட்சத்திரன் நாதன் ராகு ஆர் ராகு பகவான் ஆறாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் இதுவரையில் உங்கள் வாழ்க்கையில் இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். எதையோ இழந்தது போல நடமாடிய நிலையில் நல்ல மாற்றம் உண்டாகும். செயல்கள் யாவும் வெற்றியாகும். உடலில் இருந்த சங்கடங்களும் விலக ஆரம்பிக்கும். தொழில், வியாபாரம், உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகளும் முடிவிற்கு வரும். போட்டியாளர்களால் ஏற்பட்ட சங்கடங்களும் விலகும். வழக்கு விவகாரங்களில் முடிவுகள் உங்களுக்கு சாதகமாகும். அரசியல்வாதிகளின் நிலையில் முன்னேற்றம் உண்டாகும். ஒரு சிலருக்கு புதிய பொறுப்பு வந்து சேரும். மாதத்தின் முற்பகுதியில் குரு பகவான் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். ஒரு சிலருக்கு சொத்து சேர்க்கை உண்டாகும். ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்குவீர்கள். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் முடிவிற்கு வரும். பெண்களுக்கு இது யோகமான மாதமாக இருக்கும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். குடும்பத்தினர் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். மாணவர்களுக்கு மேற்கல்வி முயற்சிகளிலும் வெற்றி பெறுவீர்கள். அடுத்ததாக பாதம் ஒன்று இரண்டு மூன்று விசாகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த சித்திரை மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான மாதம் என்றே சொல்லலாம். உங்கள் நட்சத்திரநாதன் ஏப்ரல் முப்பது வரை சப்தமஸ்தானத்தில் சஞ்சரித்து உங்கள் நிலையில் முன்னேற்றம் அளிப்பார். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகளும் விலக ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வும் இடமாற்றமும் ஏற்படும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். ராகு பகவான் ஆறாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். எதிர்ப்புகள் இல்லாமல் போகும். நீண்ட நாட்களாக தடைப்பட்ட முயற்சிகள் இப்பொழுது வெற்றியாகும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் இந்த காலத்தில் பின்வாங்கி செல்வார்கள். அந்த அளவிற்கு உங்களுடைய செல்வாக்கு உயரும். பொருளாதாரம் மேம்படும். வியாபாரம் தொழிலில் வருமானம் அதிகரிக்கும். பணியாளர்களின் ஒத்துழைப்பு உங்கள் முயற்சிகளுக்கு வெற்றியாக்கும். மே ஏழு முதல் புதன் பகவானின் சஞ்சார நிலையால் புதிய ஒப்பந்தங்களும் கையெழுத்தாகும். சொத்து சேர்க்கை உண்டாகும். பெண்களுக்கு இது யோகமான மாதமாக இருக்கும். திருமண வயதினர்களுக்கு வரன் வரும். ஒரு சிலருக்கு திருமணம் நடைபெறும். தொழிலில் ஆதாயம் உண்டாகும். குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் உண்டாகும்.
மாணவர்களுக்கு மாதத்தின் பிற்பகுதியில் எண்ணங்கள் நிறைவேறும். மேலும் பரிகாரமாக தினமும் அல்லது செவ்வாய்க்கிழமைகளில் கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்வதும் நல்லது. வெள்ளிக்கிழமைகளில் ராகு கால வேளையில் துர்க்கை அம்மனுக்கு நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வதும் நல்லது. மேலும் சந்திராஷ்டம நாட்கள் மே இரவு எட்டு முதல் மே பத்தாம் தேதி இரவு வரை. நல்ல நாட்கள் மே ஒன்று, ஐந்து, பன்னிரெண்டு. அதிர்ஷ்ட எண்கள் மூன்று மற்றும் ஐந்து. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.